கொண்டு வந்தவர். ஆண்டவர் எதிர்பார்க்கிற ஒரு காரியத்தை இந்த காலையில் எழும்பும் போது ஆவியானவர் இந்த வார்த்தை தான் இருதயத்தில், என் நிழலுக்குள்ளே நீ உட்கார் அப்படின்றார். என் நிழலுக்குள்ளே உட்கார்ந்துரு. ஆமென். ரூத்து போவாசின் வயல்நிலத்தில் வந்தபோது அவருடைய செட்டையின் மறைவுக்குள் வந்து உனக்கு அவராலே நிறைவான பலன் உண்டு. இந்த வார்த்தை சொல்றதுக்கு முன்பாக ரூத்தை பார்த்து முதல் முதல் போவாஸ் சொன்ன வார்த்தை, அதை ஆவியானவர் இந்த காலையிலே சபைக்கு பேசும்படி அந்த வார்த்தை காலையில் எழும்பும் போதே இருதயத்தில் எழும்புறதுனால அந்த வார்த்தையை மட்டும் சொல்லி நம்ம ஆராதிக்க போறோம். ரூத் 2வது அதிகாரம், ரூத் 2வது அதிகாரத்தின் 8வது வசனம் நான் வாசிக்கிறேன். அப்பொழுது போவாஸ் ரூத்தை பார்த்து, மகளே கேள், பொறுக்கிக் கொள்ள வேறே வயலில் போகாமலும் இவ்விடத்தை விட்டு போகாமலும் இங்கே என் ஊழியக்கார பெண்களோட கூடவே இரு அப்படின்றார். இத சொல்லிட்டு தான் கீழே சொல்லுவாரு, அவர் செட்டையின் மறைவுக்குள் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் உண்டு. வந்துட்டு போறவங்களுக்கு இல்ல, வந்து உட்கார்றவங்களுக்கு. ஏதோ ஒரு நாள் வந்துட்டு போறவங்களுக்கு அவர் பலன் கொடுப்பாரான்னு தெரியாது, ஆனா அவர் தான் உட்கார்றாங்க பாருங்க. அப்படிப்பட்டவர்கள் தரித்திரத்தில் வந்தாலும் நம்பிக்கையற்று வந்தாலும் அவர்களுக்கு நிறைவான பலனை கர்த்தர் தர வல்லவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. ரூத்துக்கு சொல்ற முதல் வார்த்தை, போவாஸ் வேற எதுவுமே சொல்லல. அவளை குறித்து கேள்விப்பட்டு அவளுடைய காரியங்களை அறிந்த பிறகு பைபிள் சொல்லுகிறது, அவள் வந்து கொஞ்ச நேரம் தான் ஆயிடுச்சு. 7வது வசனம் கடைசியில, இப்பொழுது அவள் குடிசைக்கு வந்து கொஞ்ச நேரம் தான் ஆயிற்று அப்படின்னு சொல்லிப்படுறான். அது சொன்னதும் போவாஸ் வந்து ரூத்தை பார்த்து சொல்ற வார்த்தை, ரூத்தே நீ வேற எங்கேயும் போயிடாத, என் நிழலுக்குள்ளேயே உட்காரு, இவ்விடத்தை விட்டு நீ எழும்பிராத. ஆமென். ரூத் இந்த வயலத்துக்குள் வரும்போது எப்படி வருகிறாள் என்றால், ஒன்று எல்லாமே இழந்து பெத்லகேமுக்கு வரும்போது ரூத்தினுடைய வாழ்க்கை குறித்து சொல்லணும்னா ஒண்ணுமே கிடையாது, மைனஸ். ரெண்டு, வீட்டுல இருந்து புறப்படும் போது நகோமிட்ட இப்படி சொல்லிவிட்டு வரல, நான் போவாஸ் வயல் நிலத்துக்கு போறேன், அங்க போனா எனக்கு கதிர் கிடைக்கும், அங்க போனா போவாஸ் என்கிட்ட பேசுவாரு, அங்க போனா போவாஸ் எனக்கு பந்தியில இடம், இப்படி எல்லாம் நம்பி அப்படி வரல.
எந்த வயல் நிலத்துக்கு போறேன், எங்க தயவு கிடைக்குதோ அங்க நான் போறேன் அப்படின்னு தான் வரா. அப்போ நம்பிக்கை அற்றுதான் வரா. கிடைச்சா உண்டு, கிடைக்கல. மூன்று, போவாஸ் வயல் நிலத்துல எனக்கு போனா நம் வாழ்க்கையற்றிருந்து எனக்கு ஒரு வாழ்க்கை உண்டாகும். இந்த எதிர்பார்ப்போடு வரல, எந்த எதிர்பார்ப்புமே இல்லாம தான் வரா. இனி எனக்கு ஒரு வாழ்க்கை என்பது சாத்தியமே கிடையாது. ஹல்லேலூயா. சீரோவாகி நம்பிக்கையற்று எதிர்பார்ப்பு இல்லாமல் வந்தவள்கிட்ட போவாஸ் சொல்ற வார்த்தை, வேற எங்கேயும் போயிடாத, வேற எங்கேயும் போயிடாத, நீ என் நிழலுக்குள்ளே உட்காரு. இது மூணும் உன் லைஃப்ல இல்ல, ஆனா நாலாவது அதிகாரத்துல இந்த மூணும் உன் லைஃப்ல இருக்கும். ஆமா, இந்த மூணும் உன் லைஃப்ல இல்ல, ஆனா நிழலுக்குள் இருக்கிறவனுக்கு ஒரு கேரண்டி. இந்த காலை நேரத்தில் ஆவியானவர் பேசுகிறார். இந்த மூன்று உன் வாழ்க்கையில் திரும்ப உயிர்ப்பிக்க என் ஆண்டவர் வல்லவராயிருக்கிறார். நம்புறவங்க மாத்திரம் கைகளை தட்டி ஆமென் என்று சொல்லி ஹல்லேலூயா, ஆமென். நம்பிக்கையற்றவளுக்கு நம்பிக்கை கிடைக்கிறது. எதிர்பார்ப்பு இல்லாதவளுக்கு எதிர்பார்ப்பு அதிகமாகிறது. இரண்டாவது அதிகாரத்தின் முடிவிலிருந்து ரூத்துடைய எதிர்பார்ப்பை வித்தியாசமாகுது. வாழ்க்கை கிடைக்கும் என்று இந்த வயல்நிலத்துக்கு வரவில்லை, கதிர் கிடைக்கும் என்று வர்றா. ஆனா மூன்றாவது அதிகாரத்துல எதுக்கு போறான்னா வாழ்க்கை கிடைக்கும் என்று. இந்த எதிர்பார்ப்பு உனக்கு எப்படிப்பா வந்துச்சுன்னு கேட்டா ரூத்து சொல்லுவா, பெத்லகேமுக்குள்ள வந்த போதல்ல, அவர் நிழலுக்குள்ள வந்த போது. ஆமே, எத்தனை பேர் உண்மையா மனசார சொல்ல முடியும்? இன்னைக்கு பல நம்பிக்கைக்கு உயிர் வர காரணமும் பல எதிர்பார்ப்பு அதிகமாக காரணமும் அப்பா நிழலுக்குள்ள வந்ததுனாலன்னு சொல்றவங்க மாத்திரம் நல்ல கைகளை தட்டி அவருக்குள்ள கொண்டு வந்துட்டு தான் இதெல்லாம் புதுப்பிக்கிறார். மறைவிடமே ஆராதனை, உறைவிடமே உமக்கு ஆராதனை, அடைக்கலமே அடைக்கலமே ஆராதனை, புகலிடமே உமக்கு ஆராதனை, ஆராதனை உமக்கு ஆராதனை, என்னை நேசிக்கும் இயேசுவே ஆராதனை, ஆராதனை உமக்கு, என்னை ஆதரிக்கும் இயேசுவே, ஆதரிக்கும் இயேசுவே. ஏங்க, இன்னைக்கு நம்பிக்கையற்றிருந்த பல காரியத்துல இன்னைக்கு ஒரு நம்பிக்கை வருவதற்கும், எதிர்பார்ப்பே இல்லாம வந்த காரியத்துல இன்னைக்கு ரொம்ப எதிர்பார்ப்பு வர காரணம் என்ன? பாஸ்டர் பார்த்ததுனாலயா? கூட ஆராதிக்கிறவங்களை பார்த்து, அப்படி பார்த்து நிறைய நம்பிக்கை போயிட்டு.
வேண்டான்னு வந்த வாழ்க்கை இது. ஆனா இன்னைக்கு இந்த வாழ்க்கை வேணும்னு சொல்ல வைக்கிறார். இதுக்கு காரணம் அந்த வயல் நிலத்தில் பார்த்த வேலைக்காரனை பார்த்ததுனால கிடையாது, வயலத்தில் இருக்கிற ஸ்திரீகளை பார்த்ததுனால கிடையாது, ஒருத்தர் நிழலை பார்த்ததுனால, ஒருத்தர் நிழலை பார்த்ததுனால. எத்தனை பேர் இந்த காலை நேரத்துல சொல்ல முடியும், இன்னைக்கு பல நம்பிக்கைக்கு காரணம் அப்பா நிழலுக்குள்ள வந்ததுனால. ஆமே, ஆமே. இன்னைக்கு காலையில் ஆண்டவர் ஏன் இந்த வார்த்தையை உணர்த்துகிறார், பேசுகிறார் என்றால், ஆண்டவர் சொல்ல வச்ச வார்த்தையை நான் சொல்றேன். உனக்குள்ள இந்த நம்பிக்கை தூண்டுனது நீயும் கிடையாது, வேலைக்காரனும் கிடையாது, நான் தான் தூண்டுனேன். உனக்குள்ள இந்த எதிர்பார்ப்பு அதிகரித்தது உன்னை சுற்றி இருக்கிற வேலைக்காரங்க கிடையாது, ஸ்திரீகள் கிடையாது, நான் தான் எதிர்பார்க்க வச்சேன். உன்னை நம்ப வச்சுட்டு, உன்னை எதிர்பார்க்க வச்சுட்டு, ரூத்தே நான் உன்னை ஏமாத்த மாட்டேன், ரூத்தே உன்னை நான் ஏமாத்த மாட்டேன், நீ என் நிழலுக்குள்ள இருப்பது நிச்சயமானால். எத்தனை பேருக்கு நான் சொல்ற வார்த்தை புரியுது? உன்னை நம்ப வைத்து ஏமாற்றுகிற தெய்வம் அல்ல அவர். என்னை விருதாவாய் தேடுங்கள் என்று அவர் யாரிடத்திலும் சொன்னது கிடையாது. ஹல்லேலூயா. வேண்டான்னு க்ளோஸ் பண்ணி வச்ச பல ஃபைல்ஸ் இன்னைக்கு திரும்ப ஓபன் பண்ணி அவர் சமூகத்துல காத்திருக்க வச்சிருக்கிறார். நம்ப வச்சு ஏமாற்றுகிற தெய்வம் கிடையாது அவர். Glory. ரிபாலா ஷகதாலா ராமாலா தரியாதர். உனக்குள்ள சில நம்பிக்கையை தூண்டி விட்டுட்டு, உனக்குள்ள சில எதிர்பார்ப்புகளை தூண்டி விட்டுட்டு அவரை ஏமாற்றுவார் நினைக்கிறியா? ஹல்லேலூயா. நீ வந்தது கதிர் கிடைச்சா போதும். ஆனா கதிர் தரல. பல நேரத்துல பல நம்பிக்கை தூண்டி எழுப்பிட்டு இருக்கிறார், பல எதிர்பார்ப்புகளை தூண்டி எழுப்பிட்டு இருக்கிறார். அவரை பார்க்க வச்சு அவர் பேசி, ஹல்லேலூயா. எத்தனை பேர் இந்த காலை நேரத்தில் ஆண்டவருடைய வார்த்தை என்னோடு பேசிக் கொண்டிருக்கிறது என்று நம்புறவங்க? ரிபாலா ஷகரபாலா ரிமா ஹந்தாலா ரிகாபா ஷதரா லேப்ராமா. நீ வந்தது தரித்திரம் தான், ஆனா உன் வாழ்க்கையின் முடிவு எழுதப்படும் சரித்திரமாய். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அவர் மறைவுக்குள் வந்த எனக்கு அவராலே நிறைவானவர். மறைவிடமே ஆராதனை, உறைவிடமே உமக்கு அடைக்கலமே, அடைக்கலமே, ஓ புகலிடமே உமக்கு சத்தம் ஆராதனை, ஆராதனை உமக்கு ஆராதனை, என்னை நேசிக்கும் இயேசுவே ஆராதனை, ஆராதனை, ஆராதனை. Thank you Jesus. ஓ, உம்முடைய பிரசன்னத்திற்காக நன்றி. ஆதரிக்கும்.
ஆமென். எனக்கு இங்க போன நம்பிக்கை கிடைக்கும் ரூத் வரல. எனக்கு இங்க போனா எதிர்பார்ப்பு அதிகமாகும். அவ வந்தது ரூத்துட்ட நகோமிட்ட சொல்லிட்டு வர்றது, எங்கேயாவது ஏதாவது கிடைச்சா எடுத்துட்டு வரேன். ஆமென். சரியான வயல் நிலத்துக்குள்ள என்னை ரொம்ப ஆச்சரியப்படுத்தினது, எவ்வளவு வயல் நிலம் இருந்திருக்கும், ஆனா வேற எங்கேயுமே அவரை போக விடாம சரியான இடத்துல கொண்டு வந்து விட்டு. ஆமென். பைபிள் சொல்லுகிறது அந்த ரெண்டாவது அதிகாரத்துல மூன்றாவது வசனத்துல, அவள் போய் வயல்வெளியில் இருக்கிறவள் பிறகே பொறுக்கினால் தற்செயலாய் அவளுக்கு நேரிட்ட அந்த வயல் நிலம் போவாசுடையதா இருந்துச்சு. தற்செயலாய். நான் பல முறை இந்த வார்த்தையை பல இடத்துல ஆண்டவர் சொல்ல வச்சது, ரூத்து வந்தது தற்செயலாய், நானும் நீங்களும் வந்தது தற்செயலாய் அல்ல, அவர் பர்பஸாவே என்ன தூக்கிட்டு வந்திருக்கார்.